நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து புதினா மிக்சர் தான் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து ரெண்டு கரண்டி வந்து கடல மாவு, ஒரு கரண்டி வந்து அரிசி மாவு, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இது வந்து தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. புதினாவை வந்து தண்ணி விட்டு நல்லா அரைச்சி தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணிக்கு பதில் இதை விட்டு மாவு கரைக்க போகிறோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புதினா தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சிக்கலாம், கட்டி இல்லாத கரைச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதும் பூந்தி கரண்டி வச்சு ஊற்றிக்கலாம். பூந்தி போட்டுக்கலாம். நல்லா எச்ச அடங்கினதும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். பூந்தி நல்லா வெந்ததும் எடுத்தாச்சு. இதே மாதிரி ஓம்பொடி மிக்சருக்கு வந்து மிக்சருக்கு வந்து ஓம்பொடி புதினா ஃப்ளேவரில் தான் செய்யணும். அதுக்காக வந்து கடல மாவு, அரிசி மாவு போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச புதினா தண்ணி அதையே விட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பு ஓம்பொடி புழிஞ்சிக்கலாம்.
அதுக்கு நான் தனியாக தான் மாவு போடுவேன் நான்.
ஓம்பொடியை நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். வந்து ஓம்பொடி, இந்த ஓம்பொடி வந்து புழியும் போதே வந்து புதினாவோட வாசனை வந்து நல்லா சூப்பராக வருது. இதோட கலரும் பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்து புதினாவை காய வச்சு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணோம். புதினா வந்து இன்னும் பச்சையாக போட்டால் இன்னும் க்ரீன் கலரில் இருக்கும் நம்மளோட மிக்சர். ஓம்பொடி வெந்ததும் இதை நல்லா எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை வறுத்து போட்டுக்கலாம். மிக்சருக்கு வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓம் பொடியெல்லாம் தூளாக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கலரே பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. புதினா வாசமும் சூப்பராக வருது. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது, ஃப்ளேவர்டாக இருக்குது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக வந்து இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட சூப்பரான புதினா மிக்சர் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.